விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் Biosuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1,00,000 விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
பாலமுருகன் அவர் வந்து பாண்டிச்சேரி. அவரை பற்றி நான் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவர் வந்து அக்ரிகல்ச்சர் கிடையாது, அவர் வேறு பிஸ்னஸ் இருக்குது. பட் ஒவ்வொரு தடவையும் வந்து அக்ரிகல்ச்சருக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வந்துடுவார். Biosuccess கம்பெனி ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி ரெஃபர் பண்ணுவார். ஏன்னா இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து நான் ரொம்ப கண்டினியூஸாக அவங்க டச்சிலே இருந்துகிட்டே இருக்கணும். எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்க அக்ரி பண்ணுறவங்க மட்டுமே எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை, அக்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அத்தனை பேருமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ட்ரைனிங்லாம் என்ன பண்ணுவார், இப்போல்லாம் தான் யூடியூப்லேயே போட்டுட்டோம். முன்னாடிலாம் 10 இயர்ஸ் முன்னாடிலாம் அவர் என்ன பண்ணுவார், ஆடியோ ரெக்கார்டர், வீடியோ ரெக்கார்டர்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, சார் உங்களுதெல்லாம் ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் அங்கே கொண்டு போய் அங்கே ஃபார்மர்ஸ் போட்டு காட்டுவார். இதெல்லாம் வந்து இவர் ஏன் எனக்கு பண்ணுறாருன்னு தெரில Biosuccess. ஏன்னா அதில் நம்ம எதுவும் அவருக்கு காசு தர போகிறது இல்லை. என்ன நம்மளை Biosuccess கொண்டு போய் அவர் ப்ரொமோட் பண்ணுறாரு தான், ஏன் பண்ணுறாருன்னு தெரியல. பட் இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒவ்வொரு ட்ரைனிங்கும் அவர் விமல் எப்படி அட்டன் பண்ணாரோ, விமல் ஒரு ட்ரைனிங் மிஸ் பண்ணது கிடையாது. இன்றைக்கி அவருக்கு வந்து நாலேஜ் வந்து அவ்வளோ அபண்டன்ட் நாலேஜ். அதை வந்து அவர் கரெக்டான டைம் பார்த்து அவர் பிஸ்னஸ் பர்சனாக மாற்றி விட்ருவோம். அதே மாதிரி அவர் பாலமுருகன் ஆல்ரெடி ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் மேக்னெட் மாதிரி. பட் அவர் எல்லாருக்கும் இந்த அக்ரி ஆர்கானிக்கை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. இப்போ கௌரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வர கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு தடவையுமே அது மாதிரி அவர் செஞ்சுட்டே இருப்பார். ஸோ ஆர்கானிக் அக்ரிகல்ச்சரை டெவலப் பண்ணுற எல்லாருமே எங்களுக்கு இம்பார்ட்டண்ட்.
வேளாண் குடிமக்களுக்கு என் வணக்கம். என் பேர் பாலமுருகன், ஃப்ரம் பாண்டிச்சேரி. என்னோடய வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா கரசாங்கூர், நியர் மயிலம். பாலமுருகன். ஸோ என்னுடைய பூர்வீக தொழிலெலாம் பார்த்தோம்னா விவசாயம் தான். இன்னமும் அப்பா வந்து விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அவரால் இயற்கை வேளாண்மைக்கு வர முடியல அப்பாவால். அவர் அந்த கெமிக்கல் சார்ந்து தான் வராரு. முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. சார் சொன்ன மாதிரி ஏன் இந்த B2 அக்ரிக்கு நான் நிறைய பேரை கொண்டு வரணும், முதல்ல எனக்கு இயற்கை வேளாண் பிடிக்கும். அதனால் என்னால் முடிஞ்ச நபர்களை அதில் யார் யாருக்கு நாட்டம் இருக்குதோ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தகவலை கொடுத்தும் அவங்கள அழைச்சிட்டு வரேன். சாரோட டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விவசாயம் வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு விதமாக பரிணாமிக்கும் டெக்னாலஜி வைஸ். அதை ரைட் டைமில் இன்றைக்கி என்ன அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கோ அதை மட்டும் அவர் கையில் எடுக்கல, அடுத்து என்ன டெக்னாலஜி வருமோ அதை இன்றைக்கே கொடுத்துருவார். ஸோ அவர் அட்வான்ஸாக யோசிக்கிறதுனால இந்த வேளாண் துறையில் அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு விஷயத்தை அந்த ஒரு பாயிண்ட்டாக மட்டுமே யோசிக்க மாட்டார். அதுக்கு எது சப்போர்ட்டிங் பாயிண்ட்ஸ், அதுக்கு எது ஆதாரமான விஷயம் இருக்குதோ அந்த விஷயத்தை தான் எடுப்பார். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ரிசல்ட் சக்ஸஸ்ஃபுல். ரிசல்ட்டில் நிற்க மாட்டாங்க. ஆதாரமான ஃபவுண்டிங் ஃபேக்டர்ஸ் அதில் நிற்பாங்க. ஸோ இந்த கான்செப்டை வந்து நான் சார் சொன்ன மாதிரி நான் அக்ரி பர்சன் கிடையாது, நான் செய்யலை, ஆனால் ஃபேமிலி அக்ரி தான். ஆனால் அவர் கொடுக்குற டெக்னாலஜி ஐடியாஸ் எல்லாமே ஒரு பிஸ்னஸ்க்கு அப்ளை பண்ணலாம், ஒரு ரிலேஷன்ஸில் அப்ளை பண்ணலாம், எல்லா இடத்துலையுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதுதான் வந்து என்னை வந்து அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது. வேறு என்ன சார் சொன்ன மாதிரி நான் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்கினதில்லை, ஆனால் நாலேஜ் வாங்கியிருக்கேன். நிறைய இடத்துல நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நின்று இருக்கிறேன். என்கிட்ட எதுவுமே இருந்திருக்காது, ஆனாலும் நான் நின்று பிஸ்னஸில் ஆகட்டும் ரிலேஷன்ஸில் ஆகட்டும் வின் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அவருடைய அப்ரோச்சஸ், லைஃப் ஸ்டைல்ஸ், இது எல்லாமே எல்லா விதத்துலையுமே நம்மளை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். அவர் பேர் வச்ச மாதிரி Biosuccess, சக்ஸஸ் தான், அதில் மாற்றமே இல்லை. பல ஸ்பீச்சஸ்லேயே சொல்லியிருக்கேன். இவங்க வந்து ப்ராடக்டை கொடுக்கல, அவங்க வந்து சக்ஸஸ் தான் கொடுக்குறாங்க ஃபார் the life. இன்னும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆன்மீக ரீதியாகவும் அவர் வந்து அப்ரோச் பண்ணி பாருங்கள். விவசாயம் துறை.
நம்ம அதை அப்புறம் பேசிக்கலாம். Thank you.
Thank you.
444 63601. Balamurugan. Thank you.
தேங்க்ஸ்ப்பா.